VP Nagai Mali.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற இந்த குரல் நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று மாலை ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை சட்ட போராட்டத்தின் மூலமாக இந்திய நாட்டில் பறைசாற்றியிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இதற்காக வாதாடிய வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை, ஒரு தேநீர் விருந்தை நடத்தினார்கள். அந்த தேநீர் விருந்தில் நானும் பங்கேற்றேன். அதில் உரையாற்றிய அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஆற்றிய உரையிலிருந்து, அந்த தாக்கத்திலிருந்து இன்னும் நான் விடுபடாமல் இருக்கிறேன். இங்கேயே இவர்கள் இப்படி பேசியிருப்பார்கள் என்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தில் எப்படி பேசியிருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களை கூட மிக திறமையான வழக்கறிஞரை வைத்து வாதாடி இந்த சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அவை முன்னவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்து, மாண்புமிகு துணைத் தலைவர் அவர்களே, பட்டியலின மக்கள் மீதான வன்முறைகள், தாக்குதல்கள் மீது SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்வதை காவல்துறை உறுதி செய்திட வேண்டும். பெண் காவலர்கள் பணிபுரியும் காவல் நிலையங்கள், காவல் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி கட்டாயம் அமைத்திட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். பெண் காவலர்களுக்கு பணியிட மாறுதல், பதவி உயர்வு, குடியிருப்பு ஒதுக்கீடு இவற்றில் முன்னுரிமை அளித்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்துள்ளன. இதனை தடுப்பதற்கான செயல்திறனை அதிகரிக்க AI தொழில்நுட்பம் உள்ளிட்ட பயிற்சிகள் காவல்துறைக்கு வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். போலி இணையதளங்களை கண்டறிந்து அவைகளை முடக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்களிடம் உரிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறையில் சாங்ஷன் போஸ்டிங் டிஜிபியிலிருந்து காவல் வரை 1,24,000 933 அனுமதிக்கப்பட்ட பணியிடங்கள். இதில் 13,042 பணியிடங்கள் காலி பணியிடங்களாக உள்ளது. காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வதோடு தற்போது மக்கள் தொகைக்கு ஏற்ப காவல் நிலையங்களையும் காவலர்களையும் கூடுதலாக நியமித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காவல் ஆணையத்தின் பரிந்துரைகளை அரசு உடனே செயல்படுத்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதாவது காவல்துறையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் என்கிற ஒரு பதவி இருக்கிறது. இது தேவையற்றது என்றது நான் கருதுகிறேன். ஆகவே நேரடியாகவே உதவி ஆய்வாளராகவே பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புகார் தெரிவிக்க காவல் நிலையம் வரும் பொதுமக்களிடம் காவல்துறையினரின் அணுகுமுறையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த புகார் கொடுத்தாலும் CSR பதிவு செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். காவலர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். கீழ்வேளூர் தொகுதி வேளாங்கண்ணியை சுற்றியுள்ள 5 காவல் நிலையங்களை உள்ளடக்கிய டிஎஸ்பி சப் டிவிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட நாள்களாக இருக்கிறது. அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நாகப்பட்டினம் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு காவல் அவுட் போஸ்ட் நிறுவப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கந்தர்வக்கோட்டை தொகுதி கரம்பக்குடியில் பேரூராட்சி அலுவலகத்திற்கு சொந்தமான கட்டிடத்தில் தீயணைப்புத்துறை அலுவலகம் செயல்படுகிறது. இந்த அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான இடத்தை கரம்பக்குடி பேரூராட்சி நிர்வாகமே ஒதுக்கியிருக்கிறது. ஆனால் இந்த புதிய கட்டிடம் கட்டுவதற்கு வேறு பகுதியை தேர்வு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் இப்பகுதி மக்கள் அவசரத்திற்கு தீயணைப்புத்துறை அலுவலகத்தை நாடுவதில் பெரும் சிரமம் ஏற்படும் நிலை உள்ளது. எனவே கரம்பக்குடி பேரூராட்சி பகுதியிலேயே தீயணைப்புத்துறை புதிய கட்டிடம் கட்ட வேண்டுகிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கந்தர்வக்கோட்டையில் டிஎஸ்பி அலுவலகம் அமைத்திட வேண்டும் என்று கேட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.